நடிகர் விஜய் ரசிகர்களை சந்தித்தார் அப்படின்ற நியூஸை நம்ம பார்த்திருப்போம். ஆனா இப்போ தலைவர் விஜய் மக்களை சந்தித்தார் அப்படின்னு தான் நியூஸ் ஓடிட்டு இருக்கு. களத்துக்கே வரல களத்துக்கே வரல அப்படின்னு சொன்னவங்க கண்ணில் விரல விட்டாட்டி களத்துக்கும் வந்து கோவை மாநகரத்தை அதிர வச்சிருக்காரு விஜய். இன்று கோவை குலுங்கியது, நாளை கோட்டையில் எங்கள் குரல் ஒலிக்கும் என்று கொண்டாடும் தவெக நிர்வாகிகள். ஏன்பா நடிகர்னா கூட்டம் கூட தான் செய்யும், எந்த நடிகர் வந்தாலும் கூட்டம் கூடும். அதுவும் இல்லாமல் விஜய் வந்து எப்பயுமே களத்துக்கே வரமாட்டேங்கிறாரு, பேப்பர்லேயே உட்காந்து அறிக்கை விட்டுட்டு இருக்காரு, அவருக்கெல்லாம் என்னப்பா அரசியல் தெரியும் இப்படின்னு பல மாசமா இந்த ஊருட்ட தான் டிவியில் விமர்சகர்ன்ற பேரில் உட்காந்து விஜய்க்கு எதிராக உருட்டிகிட்டே இருக்காங்க. ஆனால் சமீபத்தில் கோவை மாநகராட்சிக்கு அவர் வந்து ஒரு மிகப்பெரிய வைபையும் சைலண்டான சம்பவத்தையும் பண்ணிட்டு போயிட்டாரு. இவர் இருபத்தாறு இருபத்தேழு கோவை மாநகராட்சிக்கு வரப்போறாரு அப்படின்னு அரசல் புரசா ஒரு சில தகவல்கள் வந்தது. ஆனால் இந்த தகவல் எப்போ உறுதியாச்சு அப்படின்னா, அந்த கட்சியின் பொதுச் செயலாளர் புஸ்ஸி ஆனந்த் வந்து ரெண்டு நாள் முன்னாடி கோவை மாநகரத்துக்கு வந்து ஒரு தனியார் கல்லூரியில இன்ஸ்பெக்ஷனுக்கு போனார். அப்போ அவர் என்ன சொல்லியிருந்தார் அப்படின்னா, எங்க கட்சியின் தலைவர் வராரு, நாங்கள் பூத் லெவல் ஏஜென்ட்ஸ் எல்லாத்தையும் சந்திச்சு ஒரு பயிற்சி அரங்கம் நடத்த போறோம், அதனால எங்க தலைவர் வராரு, அதுக்காக தான் நான் வந்து பார்த்துட்டு போக வந்தேன் அப்படின்னு அவர் சொன்னதுக்கு அப்புறம் தான் தக இந்த தகவல் உறுதியாச்சு. ஏன் அப்படின்னா அதே நேரத்தில் தான் இன்றைய துணை முதலமைச்சர் ஐயா உதயநிதி ஸ்டாலினுமே கோவை மாநகரத்துக்கு வர்றதா பிளான் பண்ணியிருந்தாங்க. அப்போ இந்த நேரத்தில் ஏன் இவரும் வராரு அப்படின்னு சொல்லிட்டு ஒரு அரசியல் காரணங்களும் கூட அதுக்கு பின்னப்பட்டது. ஆனால் உண்மை அது கிடையாது, இது பல மாதங்களுக்கு முன்பே எங்கள் தலைவர் பிளான் பண்ணிட்டார் அப்படின்னு தாவேக்கால இருந்து சொல்றாங்க. நீங்க நல்லா பார்த்தீங்கன்னா ஒரு கட்சியின் அடிப்படை அப்படின்னு பார்த்தா அப்படின்னா இந்த பூத் லெவல் ஏஜென்ட்ஸ் தான். அதற்கான காரணம் என்ன அப்படின்னா, இந்த வாக்குச்சாவடி முகவர்கள் தான் ஒவ்வொரு முறையும் எலெக்ஷன்ல ரொம்ப நம்பிக்கைக்குரியான நபர்களாக இருப்பாங்க. அவங்க நம்பிக்கையானவர்களாக மட்டும் இருக்கிறத விட ரொம்ப திறமையானவர்களும் ரொம்ப ஸ்மார்ட்டாக மக்கள் மத்தியில் ஒரு கனெக்டோடு இருக்கக்கூடிய நபர்களை தான் அவங்க தேர்ந்தெடுப்பாங்க. அப்படி தேர்ந்தெடுத்து ஒரு குறிப்பிட்ட சில மாவட்டங்கள் இந்த கொங்கு மண்டலத்தில் இருக்கக்கூடிய கிட்டத்தட்ட எட்டாயிரத்தி ஐநூறு பேர் எட்டாயிரத்தி ஐநூறு பேர்னு ரெண்டு நாட்களாக விஜய் அவர்கள் சந்திச்சாரு. இதுல விஜய் வந்தா கூட்டம் வரும் அப்படின்றது யாரும் மறுக்க முடியாது. ஆனா முதல் நாள்ல போலீஸ் வந்து அந்த அளவுக்கு எதிர்பார்க்கல, மக்கள் மத்தியில இவ்வளவு பெரிய வரவேற்பு இருக்கும், விஜயை சந்திக்க வருவாங்க, ஒரு ரசிகர்கள் வந்து அவரை சந்திக்கிறாங்க அப்படின்றது யாராலையும் மறுக்க முடியாது. பல விமர்சகர்கள் சொல்றது போல அவருடைய ரசிகர்கள் தாங்க வருவாங்க, ஆனா அது எல்லாமே ஓட்டா கன்வெர்ட் ஆகுமா அப்படின்னு அவங்க கேட்டாங்க. அவங்க கேட்ட கேள்விகள் நியாயம்தான். ஆனா அதே நேரத்துல அது ஓட்டா கன்வெர்ட் ஆகாதுன்னு நம்மளால சொல்ல முடியாது, ஆகும்னு சொல்ல முடியாது. ஆனா அவருடைய ரசிகர்கள் மட்டும்தான் வந்தாங்க, தொண்டர்கள் மட்டும்தான் வந்தாங்க அப்படின்னு பார்த்தா அதுதான் இல்லை. கிட்டத்தட்ட ஒரு ஒரு தனியார் நட்சத்திர விடுதியில தங்குறாரு. அந்த இடத்துல இருந்து இவர் போகக்கூடிய அந்த கல்லூரிக்கு அதிகபட்சம் இருபத்தி ரெண்டு நிமிஷத்துல போயிடலாம். ஆனா விஜய் அவர்கள் அந்த இடத்துல இருந்து அந்த இடத்துக்கு போறதுக்கு ரெண்டரை மணி நேரம் ஆயிருக்கு. இதுல இருந்து என்ன தெரியுது அப்படின்னா, மக்கள் மத்தியில ஒரு மிகப்பெரிய வரவேற்பு அவருக்கு இருக்கு. நம்ம மீண்டும் மீண்டும் சொல்வது போல விஜய் வந்து ஒரு சாதாரண ஒரு நடிகராக இருந்தாரு அப்படின்னா அது பரவாயில்ல. கிட்டத்தட்ட ஒரு உச்ச நட்சத்திர தான் ஒரு சூப்பர் ஸ்டார் அப்படின்ற இடத்த தனக்குத்தானே அவர் உருவாக்கிக்கிட்டாரு. ஆனா அவர் கிளைம் பண்ணிக்கல, அவர் சிம்பிளா சொல்லிட்டு போயிட்டாரு சூப்பர் ஸ்டார் ரஜினிகாந்த் தான் அப்படின்னு. ஆனா ரியலா பாத்தீங்க அப்படின்னா பாக்ஸ் ஆஃபீஸ் சூப்பர் கிங் யார் அப்படின்னு பார்த்தா அவர் தான்றதை யாராலையும் மறுக்க முடியாது. ஆனா இப்போ ஒருவேளை விஜய் வந்து ஒரு அறுபது வயசு எழுபது வயசு தொடும்போது சினிமாவில் வந்து ஓய்வு பெற காலத்தில் கட்சி ஆரம்பிச்சாரு, நான் கட்சி ஆரம்பிக்க போறேன்னு சொல்லிட்டு அதுக்கப்புறம் வந்து ஒரு முடிவு எடுக்கிறார் அப்படின்னா அவர் மேலே பல விமர்சனங்கள் வைக்கலாம். உடனே சொல்லலாம், ஏங்க இவர் என்னங்க சினிமாவில் வந்து வாய்ப்பு கிடைக்கலன்ட்டு இவர் அரசியலுக்கு வராரு அப்படின்னு. ஆனால் இப்போ அட் ப்ரெசென்ட்லையுமே பாக்ஸ் ஆஃபீஸ் கிங் அவர் தான். ஆனால் அப்பேற்பட்ட ஒரு இடத்த தூக்கி போட்டு வரும்போது மக்கள் மத்தியில் ஒரு ஈர்ப்பு அவர் மேலே வருது. இவர் என்னப்பா திடீர்னு மக்களுக்கு ஏதோ பணம்னு சொல்லிட்டு வராரு அப்படின்னு. ஏன் அப்படின்னா ஒவ்வொரு மேடையில அவர் பதிவு பண்றாரு, என்னைய மக்கள் வந்து தூக்கி கொண்டாட வச்சுட்டாங்க, உச்சத்தில் உட்கார வச்சுட்டாங்க, அவங்களுக்கு நான் திரும்ப ஏதாவது செய்யணும்னு சொல்றேன் அப்படின்னு பல மேடைகளை சொல்றாரு. இது அவர் மட்டும் சொன்னது பத்தாதுன்னு மூத்த அரசியல்வாதி ஐயா பழக்கருப்பையா சொல்றாரு. ஒரு முறை நான் தனியா விஜயோட உரையாடி கொண்டிருந்தேன் சர்க்கார் பட ஷூட்டிங்ல. அப்ப நான் அவர்கிட்ட அவர் என்கிட்ட கேட்டாரு, நான் அரசியல் கட்சி துவங்கலாம் இருக்கேன், உங்களுடைய எண்ணம் என்ன, அதை பத்தி உங்க கருத்து என்னன்னு கேட்டாரு. நான் சொன்னேன், எதுக்கு தம்பி உங்களுக்கு தேவையில்லாத வேலை, நீங்க பாட்டுக்கு நடிச்சிட்டு சம்பாரிச்சுட்டு போங்கன்னு நான் சொன்னேன். அதுக்கு அவர் சொன்னாரு, அந்த இடத்துல தான் நான் விஜயை பார்த்து வியந்தேன். விஜய் என்ன சொன்னார் அப்படின்னா, ஐயா எனக்கு வந்து போதுமான பணத்தையும் போதுமான புகழையும் இந்த மக்கள் கொடுத்துட்டாங்க, இருக்கிற பணம் எனக்கு போதும், இதுக்கப்புறம் இந்த மக்களுக்கு நான் ஏதாவது செய்யணும்னு நினைக்கிறேன், அதை வந்து நான் சாதாரணமாக தனி ஒரு மனிதனாக இருந்து பண்ண முடியாது, நான் வந்து ஒரு அரசியல்வாதி ஆனால் தான் பண்ண முடியும் அப்படின்னு சொன்னார். அந்த இடத்துல நான் விஜயை பார்த்து நான் வியந்துட்டேன் அப்படின்னு அவரே சொல்லியிருக்காரு. அப்போ மக்கள் எல்லாருமே என்ன நினைக்கிறாங்கன்னா, நம்ம வீட்டில் இருந்த ஒரு புள்ள அப்படின்ற ரேஞ்சில் தான் விஜயை பார்க்குறாங்க. ஏர்போர்ட்லேருந்து ஒரு வெளியில் வரும்போது கிட்டத்தட்ட ஃபுட்டேஜ் எல்லாத்தையும் பார்த்தா விமான நிலையமே ஸ்தம்பிச்சு போச்சு. எல்லாரும் சொல்றாங்க அது விமான நிலையமா இல்ல விஜய் நிலையமா மாறிடுச்சு அப்படின்னு சொல்றாங்க. இதுல விஜய் மேல அடிப்படையா பல்வேறு விமர்சனங்கள் வைக்கப்பட்டது என்ன அப்படின்னா, அவருக்கு அவர் ஒரு நடிகர், அவர் வந்து களத்துக்கு வரமாட்டாருனாங்க, களத்துக்கு வந்தாரு. அவருக்கு பேச தெரியாதுனாங்க, அவர் பேசினாரு. இன்னொரு விஷயம் என்ன சொன்னாங்க அப்படின்னா, அவரெல்லாம் கூட்ட நெரிசலுக்குள்ள போயிருப்பாரா, அவருக்கெல்லாம் வந்து இந்த மாதிரி அனுபவம் இருக்குமா, அவரெல்லாம் எப்படி தொண்டர்கள் வெள்ளத்துல போவாரா அப்படின்னு கேட்டாங்க. ஆனா அது எல்லாத்தையுமே உடைச்சிருக்காரு விஜய். என்ன காரணம்னா, உண்மையிலேயே ரொம்ப வெளிப்படையா சொல்லணும் அப்படின்னா, விஜய் அவரை தொண்டர்கள் பாடா படுத்திட்டாங்க அன்னைக்கு. என்ன காரணம்னா, அவர் அந்த கேரவன்ல இருந்து வெளியில வர்றாரு, ஒருத்தர் கேரவன் மேல ஏறுறாங்க, பல துண்டுகள் அவர் மேல வீசப்படுது, பல பேர் சாப்பிட்ற பொருட்களை வீசுறாங்க, அன்பின் மிகுதி தான் எல்லாமே. அவர் வந்து தாகமா இருக்குன்னு சொல்லிட்டு அவருக்கு வாட்டர் பாட்டில் வீசுறாங்க தண்ணியோட. இது எல்லாத்துக்கும் ஒரு இடத்துல கூட முகம் சுளிக்காம ரொம்ப பக்குவமான அரசியல்வாதி போல சிரிச்ச முகத்தோட எல்லாருக்கும் வணக்கம் சொல்லிட்டு டாட்டா காட்டிட்டே போறாரு. இதுல இன்னமும் ஒரு படி அவர் மேல எங்க மரியாதை மக்கள் மனசுல கூடுச்சு அப்படின்னா, ஓப்பன் கேரவன்ல கையை காட்டிட்டே வராரு, ரொம்ப வெயில் வருது, வேர்த்துக்கிட்டே இருக்காரு. அவர் அதை பத்தி கொஞ்சம் கூட எதுவுமே நினைக்கல. கேரவன் மேல ஏறும்போது கூட என்ன சொல்றாரு அப்படின்னா, விழுந்துடாதீங்க, பார்த்து பத்திரமா இறங்குங்க அப்படின்றாரு. அவரோட பவுன்சர்ஸ் எல்லாருமே அவர் அட்டாக் பண்ண போறாங்க, இறங்குங்க இறங்குங்க அப்படின்னு. உடனே அவர் என்ன சொல்றாருன்னா, யாரையும் திட்டாதீங்க, அன்பா சொல்லி இறக்குங்க அப்படின்னு அவர் அங்கேயே சொல்றாரு. இது மட்டும் இல்லாம எல்லாருக்கும் கையை செஞ்சுட்டு வரும்போது சொல்றாரு, நான் இப்போ உள்ள போய்க்கட்டுமா, உங்க எல்லாருக்கும் ஓகே தானே, நான் உள்ள போய்க்கட்டுமான்னு இது போல பத்து இடத்துல அவர் கேட்கிறாரு. வெளியில வர்றாரு, கொஞ்ச நேரம் மக்களை பார்த்து கையை செய்கிறாரு, திரும்ப உள்ள போறப்ப ஒவ்வொரு முறையும் மக்கள்கிட்ட பெர்மிஷன் வாங்கிட்டு தான் போறாரு. அப்ப மக்களுக்கு இது என்ன தோணும் அப்படின்னா, இவ்வளவு தூரத்துக்கு வந்து ஒரு எல்லாரையும் மதிக்கிறாரு, ரெஸ்பெக்ட் பண்றாரு, எதை தூக்கி போட்டாலும் அதை ரெஸ்பெக்ட் பண்றாரு. யாரோ ஒருத்தர் அவருடைய ரசிகர்களோ இல்ல தொண்டரோ இல்ல மக்களோ அவர் போட்டிருந்த கூலிங் கிளாஸை கலட்டி விஜய் கிட்ட கையில கொடுக்குறாங்க, அதை எடுத்து கண்ணில் மாட்டிக்கிட்டு போறாரு. இது எல்லாமே விஜய் மேல வச்ச ஒரு நெகட்டிவான விமர்சனங்கள் எல்லாத்துக்குமே ஒரு நெத்தியடி பதிலா விஜய் அவரோட ஆக்ஷன்ஸ் மூலியமா கொடுத்துட்டு போனாரு. இதுல விஜய் வந்து பிளான் பண்ணி பண்ணாரு, இவர் வந்து ஸ்கிரிப்டடா பேசுறாரு அப்படின்னு ஒரு விமர்சனம் வைக்கப்பட்டது.
அவர் ஸ்கிரிப்டடாக பேசுகிறாரோ பேசலையோ, ஆனால் அவர் என்ன பேசுகிறாருன்றது இருக்குல்ல. நீங்கள் யோசிச்சு பாருங்க, பல கட்சிகள் தமிழ்நாட்டில் இருக்குது. ஆனால் அந்த கட்சிகள் வந்து மிகப்பெரிய அங்கீகாரம் பெறாமல் அதிகாரத்துக்கு போகாமல் இருக்கிறதுக்கு முக்கிய காரணம் என்ன தெரியுமா? அந்த கட்சியின் அடிப்படை தவறுகள். அந்த கட்சியோட பேஸ்மெண்ட் ஸ்ட்ராங்காக இல்லை. கட்சி இருக்கும், ஆனால் அந்த ஊருக்குள்ள அந்த கட்சி ஆக்டிவாக இருக்குமான்னு கேட்டால் தெரியாது. கட்சி கொடி இருக்கும், ஆனால் மக்கள் மத்தியில் அந்த கட்சி போய் சேர்ந்துருக்குமான்னு கேட்டால் தெரியாது. அப்போ விஜய் முடிவு பண்ணிட்டாரு, நம்மளோட அடிப்படையை ஸ்ட்ரென்தன் பண்ணாமல் நம்ம இங்கே வந்து மக்கள் மத்தியில் ஜெயிக்க முடியாது. அது மட்டும் இல்லாமல் அவருக்கு தெரியும், கிட்டத்தட்ட முந்நூறு கோடி சம்பளத்தை நம்ம விட்டுட்டு இந்த இடத்துக்கு வர்றோம், அப்போ வெற்றி பாதைக்கு எப்படி போகணும் அப்படின்றத சிந்திக்காமல் விஜய் வந்திருக்க மாட்டார். நம்ம உட்காந்து கருத்து பேசலாம், ஆனால் விஜய் இதை யோசிக்காமலாம் வந்திருக்க மாட்டார். அப்போ அதை புரிஞ்சுக்கிட்ட விஜய் என்ன பண்றாரு, பூத் லெவல் ஏஜென்ட்ஸ் எல்லாத்துக்கும் ஒரு மாநாடே நடத்துறாரு. ஏற்கனவே அந்த கட்சியில் இருக்கக்கூடிய தொண்டர்கள் வந்து இதுக்கு முன்னாடி அரசியல் தெரியாதவர்கள் கிடையாது. ஏன் அப்படின்னா விஜய் மக்கள் இயக்கம் அப்படின்ற ஒரு அமைப்பை வச்சு அவங்க பல்வேறு சேவைகளும் நலத்திட்டங்களும் செஞ்சுட்டே தான் வந்தாங்க. அதனால ஏற்கனவே அவங்க அரசியல் இருந்தவங்க தான். அவங்க கட்சியின் தலைவர் முன்னாள் நடிகர் விஜய் வந்து பல படங்களை வந்து அரசியல் பேசிட்டே தான் இருந்திருக்காரு, அரசியல் விஷயங்களை கருத்து சொல்லியிருக்காரு, அரசியல் அழுத்தமும் அவர் கொடுக்கப்பட்டிருக்கு படம் ரிலீஸ் டைம்லலாம். அப்போ அரசியல்ன்றது தவெக நிர்வாகிகளுக்கோ தொண்டர்களுக்கோ புதுசு கிடையாது. ஆனால் இன்னும் அவங்களுக்கு மெருகேற்றணும் அப்படின்னு சொல்லி அவங்களுக்கு ஒரு பயிற்சி பட்டறை கொடுக்குறாங்க. இந்த பயிற்சி பட்டறையில் வந்து அந்த கட்சி பொதுச் செயலாளர் இல்லைன்னா முக்கியமான நிர்வாகிகள் ஆதவ் அர்ஜுனா, சிடி நிர்மல்குமார் இவங்களாம் வச்சு நடத்திருக்கலாம். ஆனால் விஜய் என்ன பண்றாரு அப்படின்னா தன்னுடைய தொண்டர்களுக்கும் நிர்வாகிகளுக்கும் ஒரு நம்பிக்கையை கொடுக்குறாரு. நான் உங்களோட இருக்கேன், நீங்க நல்லா இருங்க, நல்லதே நடக்கும். அது மட்டும் இல்லாமல் விஜய் தெரிஞ்சுக்கிட்டாரு, எல்லா இடத்துலையும் பேசக்கூடாது. அவரோட ஸ்பீச்சுக்கு ஒரு டிமாண்ட் அவரே கிரியேட் பண்றாரு. ரெண்டு நிமிஷம் தான் பேசினாரு. அந்த ரெண்டு நிமிஷத்துல தன்னோட பாயிண்ட் ரொம்ப கிளியரா சொல்லிட்டாரு. முதல் நாள் பேசும்போது சொல்றாரு, இப்படி ஏமாத்தி டிராமா பண்ணி ஓட்டுக்காக அரசியல் பண்றதுக்கு நான் இங்க வரல, அதை தான் இன்னைக்கு வந்து இருக்கக்கூடிய ஆட்சியாளர்கள் பண்றாங்க, இனிமேல் அவங்க ஆட்சிக்கு வரவும் போறதில்லை, நான் வரவிடவும் போறதில்லை அப்படின்னு துணிச்சலா பேசுறாரு. அதையும் தாண்டி ஒரு படி மேல போய் என்ன சொல்றாரு அப்படின்னா, ரெண்டாவது நாள் நாம வந்து ஆட்சியை அமைக்கணும், மக்கள் மத்தியில நம்ம போய் சேரணும், அதுக்காக நீங்க நான் வந்து எந்த எக்ஸ்ட்ரீமுக்கும் போவேன், அந்த எந்த எக்ஸ்ட்ரீமுக்கும் போவேன்றதுல பல அர்த்தங்கள் இருக்கும். அவர் வந்து திடீர்னு நாம் தமிழர் கூட கூட்டணிக்கு கூட போகலாம், இல்லையா தனிச்சே கடைசி வரைக்கும் போட்டி போடலாம், அதை எந்த அர்த்தத்தில் வேணாலும் எடுத்துக்கலாம். ஆனால் அந்த வேர்டுன்றதுக்கு ஒரு வேல்யூ இருக்குல்ல. எந்த எக்ஸ்ட்ரீமுக்கும் போவேன் அப்படின்னு விஜய் சொன்னது வந்து பல்வேறு விமர்சனங்கள் ஏற்படுத்துச்சு. உடனே எல்லாரும் என்ன சொன்னாங்க அப்படின்னா, இல்லை அவர் கூட்டணிக்கு தயாராயிட்டாரு, அவர் பாஜக கூட கூட கூட்டணிக்கு போவார் அப்படின்னு. அதிமுகவை நீங்க பாருங்க, இதுவரைக்கும் விஜயை பத்தி திட்டாத அதிமுக நேத்துல இருந்து சொல்லுது, விஜய் அப்படின்னாலே ஒரு நடிகர் தானே, நடிகருக்கு கூட்டம் கூட தானே செய்யும் அப்படின்னு சொல்லுது. அப்படி பார்த்தீங்கன்னா திமுக இருக்கக்கூடிய சமீபத்தில் கூட விஜய் அட்டாக் பண்ணி பேசினாரு ஐயா போஸ் வெங்கட், அவருமே ஒரு வாட்டி கோயம்புத்தூருக்கு கூட வரட்டும், இதே போல கிரௌட் வருமா அப்படின்ற ஒரு விஷயம் இருக்குல்ல. வழி நெடுக சாலை எங்கிலும் அவருக்கு பூ கொடுத்து, அவருக்கு வந்து மாலை போட்டு, அவருக்கு துண்டு கொடுத்து அவ்வளோ அழகாக மக்கள் ரிசீவ் பண்ணாங்க. எந்த கொங்கு பெல்ட் வந்து திமுகவுக்கும் அதிமுகவுக்கும் எங்களுடைய கோட்டைன்னு மாற்றி மாற்றி அவங்க வந்து போட்டி போட்டுட்டு இருந்தாங்களோ அதே கோட்டையில் மிகப்பெரிய ஓட்டையை போட்டிருக்காரு தவெக தலைவர் விஜய். இது மட்டும் இல்லாமல் ஒரு முக்கியமான விஷயம் என்ன பார்க்கப்படுது அப்படின்னா, அவர் இருந்த ரெண்டு நாளும் தான் இன்றைய துணை முதலமைச்சர் ஐயா உதயநிதி ஸ்டாலினுமே அங்கே கோவை மாநகரத்தில் இருந்தார், அவரும் ரோட் ஷோ போனார். ஆனால் உண்மையிலே ஏற்றுக்கிட்டா இல்லை ஏற்றுக்கலனாலும் விஜய்க்கு இருந்த ரெஸ்பான்ஸ் வந்து உதயநிதிக்கு இருந்ததா அப்படின்னு கேட்டால் மிகப்பெரிய கேள்விக்குறி தான். விஜய் வந்து ரொம்ப கிளியரான ஒரு ஸ்டாண்ட் எடுத்துட்டாரு.
தனக்கு எனிமி வந்து டிஎம்கே அப்படின்னு அவர் சொல்லிட்டாரு அரசியல்ல. அப்போ அரசியலோட அந்த கட்சியின் தலைவர் யாரு? ஐயா ஸ்டாலின். இவர் டைரக்ட் அட்டாக் யாரை பண்றாருன்னா ஸ்டாலின் அட்டாக் பண்றாரு, இன்னொரு பக்கம் மோடி அட்டாக் பண்றாரு. அப்போ மக்கள் மத்தியில் இவ்வளோ பெரிய வரவேற்பு வரும்னு உண்மையிலே எந்த கட்சியும் எதிர்பார்க்கல விஜய்க்கு இப்படி ஒரு வரவேற்பு வரும் அப்படின்னு. இது கொங்கு மண்டலத்தில் மட்டும்தான். இது போல தென் மாவட்டங்களையும் சரி, வட மாவட்டங்களையும் சரி, சென்னை பக்கமும் சரி, இவர் ஏகப்பட்ட மாநாடுகள் போட போற தகவல் இருக்கு. ஜூன் மாதத்துக்கு மேலேருந்து இவர் கம்ப்ளீட்டாகவே ஒரு படத்தை பேக்கப் பண்ணிட்டு மக்களையும் சந்திக்க போறாரு, சுற்றுப்பயணம் போக போறாரு அப்படின்னு சொல்லியிருக்காங்க. நமக்கெல்லாம் என்ன ஆச்சரியமா இருக்கு அப்படின்னா, அவருடைய கட்சி நிகழ்வு இது, அதுக்கு வருவதற்கே மக்கள் மத்தியில் இவ்வளவு வரவேற்பு, இவ்வளவு தொண்டர்கள் வெள்ளத்துல, மக்கள் வெள்ளத்துல ஒரு மிதந்து வந்தாரு. உண்மையிலேயே மக்களை சந்திக்க போறாரு, சுற்றுப்பயணம் போறாரு, மக்கள் குறைகள் கேட்க போறாரு அப்படின்னா மக்கள் வந்து இவரை எப்படி ரிசீவ் பண்ணுவாங்கன்றது நாடு மக்கள் எல்லாருமே அறிஞ்ச விஷயம்தான். உண்மையிலேயே விஜய் வந்து ஒரு நடிகர் இல்லை, ஒரு மிகப்பெரிய அரசியல்வாதி அப்படின்னு இந்த கோவை வருகையில அவர் நிரூபிச்சிருக்காரு. எதிர்க்கட்சிகள் சொல்வது போல, விமர்சகர்கள் விமர்சிப்பது போல உண்மையிலேயே இந்த கூட்டம் எல்லாம் ஓட்டா மாறுமா மாறாதா என்பதை பொறுத்திருந்து பார்ப்போம்.